Hey all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா? ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம வெத்திலை தீபம் வந்து போடுவோம் முருகருக்காக. ஸோ அந்த வெத்திலை தீபத்தை வந்து எப்படி அலங்காரம் பண்ணி விளக்கு முன்னாடி வந்து தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே வந்து வெத்திலை வந்து இந்த மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் இல்லைனா சந்தனம் குங்குமம் அந்த மாதிரி நீங்கள் வந்து இதே மாதிரி பொட்டு வச்சுட்டு, நான் இங்கே முருகருக்கு அப்படிங்கிறதுனால நான் ஆறு வெத்தலை எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ஆறு வெத்தலையிலையும் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சுட்டு கீழே ஒரு தட்டு மேலே வச்சு அது மேலே வச்சுருக்கேன் நான். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு சாமந்தி பூ ஆறு பூ வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் இன்னும் பார்க்குறதுக்கு அந்த நடுவில் நம்ம விளக்கு வைப்போம் இல்லையா? ஸோ விளக்கு வைக்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதை சுற்றி வந்து குட்டியாக மல்லிகை மொட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து நான் வச்சுருக்கேன். அப்படி வைக்கும்போது நீங்கள் தீபம் ஏற்றும் போது பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். விளக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தீபம் வைக்கும்போது அந்த ஒரு தீபத்தில் வந்து அந்த மஞ்சள் கலர் அண்டு பச்சை கலர் வெத்தலையோட கலர்லாம் தெரியும் போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் முருகருக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாருமே இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றுவோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.